நண்பர்களே வணக்கம். TamilTechToday வந்து இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, BHIM App மூலமாக எப்படி சம்பாதிக்கிறது அதை தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க டைரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இந்த BHIM App அப்படின்னா என்னன்றதை ஒரு ஜஸ்ட் ஒரு ஒன்லைன் இன்ட்ரோ பார்த்துடலாம். BHIM அது ஃபுல் ஃபார்ம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பாரத் இன்டர்ஃபேஸ் ஃபார் மணி, ஓகேங்களா. ஸோ இந்த ஆப்பை வந்து யார் டெவலப் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா National Payment Corporation of India, அதாவது NPCI. So அதாவது நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் ரொம்ப செக்யூராக இருக்கும் அப்படின்னு நம்பலாம். செக்யூராக தான் இருக்கணும், ஓகேங்களா. ஸோ இந்த ஆப் மூலமாக வந்து என்ன அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எந்த பேங்க்குக்கு ஒன்றாலும் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நம்ம இடையில வந்து யாருக்கும் பே பண்ண தேவையில்ல. ஆக்சுவலாக வந்து இந்த பேமெண்ட் பண்ணுறதுக்காக நிறைய ஆப் வந்து நிறைய கம்பெனி வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. பட் ஒவ்வொரு கம்பெனிக்கும் ஒவ்வொரு ஆப் வந்து நம்ம யூஸ் பண்ணணும். இந்த ஆப் மூலமாக வந்து எல்லா பேங்க்குக்கும் வந்து நீங்கள் இந்த ஆப் மூலமாக வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆப்பில் வந்து இருக்க இன்னொரு அட்வான்டேஜ் என்னென்னா, ரொம்ப யூசர் ஃப்ரெண்ட்லி, சிம்பிள் ஸ்டெப்ஸ். நீங்கள் இந்த ஆப்பை ஒன்ஸ் இன்ஸ்டால் பண்ணி அந்த ஸ்டெப்ஸ் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டதுக்கப்புறம் நீங்கள் எந்த டைமில் எப்போ வேணாலும் வந்து இது மூலமாக வந்து நீங்கள் யாருக்கு வேணாலும் வந்து அமௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பட் இதுலேயும் வந்து ஒரு சில டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது. இந்த ஆப் மூலமாக வந்து நீங்கள் மேக்ஸிமம் வந்து 20,000 தான் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும், ஓகேங்களா. அது ஒரு லிமிட்டேஷன். மற்றபடி வந்து வேறு எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் இல்லை. ஓகே, இது போதும்னு நினைக்கிறேன். இதை பற்றி உங்களுக்கு ரொம்ப டீட்டெயில் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கேளுங்க, கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. நான் அதை உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் வந்து இதை பற்றி நம்ம ரொம்ப டீட்டெயிலாக பார்க்கலாம். ஓகே, இதில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இது மூலமாக வந்து எப்படி சம்பாதிக்கிறது அதுதான் பார்க்க போகிறோம். என்ன ஷாக்கிங்காக இருக்குது? ஆமாம். அதாவது என்ன ப்ராப்ளம் ஆச்சு அப்படின்னா, இந்த BHIM App வந்து நம்ம PM நினச்ச அளவுக்கு வந்து இதை ரீச் பண்ண முடியல. ஸோ அதனால் வந்து இதை ப்ரொமோட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ரெஃபரல் இன்கம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதை ரெண்டு வழியில் வந்து கொண்டு வந்திருக்காங்க. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இண்டிவிஜுவல் பர்சனுக்கும் கொண்டு வந்திருக்காங்க, கடைக்காரங்களுக்கும் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இண்டிவிஜுவல் பர்சன் எப்படி ஏர்ன் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆப்பை வந்து நீங்கள் ரெஃபர் பண்ணுறது மூலமாக வந்து ஏர்ன் பண்ணலாம். புதுசாக இன்ஸ்டால் பண்ணுறவங்களும் வந்து ஏர்ன் பண்ணலாம், ஓகேங்களா. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நான் ஆல்ரெடி வந்து இந்த BHIM ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணிட்டேன். நான் எப்படி வந்து இன்கம் எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து இந்த ஆப்பை வந்து என்னோடய ஃப்ரெண்டுக்கு வந்து ரெஃபர் பண்ணுறேன். ஸோ அந்த ஃப்ரெண்டு வந்து இந்த ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணிட்டாரு அப்படின்னா அவருக்கு வந்து 25 ருபீஸ் வந்து இன்ஸ்டால் பண்ணதுனால அவருக்கு 25 ருபீஸ் வந்து கிடைக்கும். எனக்கு எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் ஜாயின் பண்ணிட்டாருல்ல, அவர் வந்து 3 டிரான்சாக்ஷன் மினிமம் 50 ருபீஸ் வந்து அவர் டிரான்சாக்ஷன் பண்ணிட்டாரு அப்படின்னா எனக்கு வந்து 10 ருபீஸ் வந்து என்னோடய அக்கௌண்ட்டில் வந்து ஆட் ஆகும், ஓகேங்களா. இந்த அமௌண்ட்டை வந்து நான் என்னோட எந்த பேங்க்குக்கு வேணாலும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். டைரெக்டாக பேங்க்கில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுவாங்க, ஓகேங்களா. ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் எத்தனை ஃப்ரெண்ட்ஸை வந்து நீங்கள் ரெஃபர் பண்ணுறீங்களோ அந்த ஃப்ரெண்ட்ஸு வந்து டிரான்சாக்ஷன் மினிமம் வந்து 3 டிரான்சாக்ஷன் 50 ருபீஸ் வந்து டிரான்சாக்ஷன் பண்ணிட்டாரு அப்படின்னா நமக்கு வந்து 10 ருபீஸ் வந்து கமிஷன் வரும். ஜாயின் பண்ண அவங்களுக்கு வந்து 25 ருபீஸ் வந்து ஆட் ஆகும். ஸோ இதுவும் இந்த ஒரு வழியில் வந்து நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணலாம். செகண்டு என்ன அப்படின்னா, நீங்கள் கடை வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஆதார் பேஸ்டு BHIM App, அதாவது வந்து ஆதார் கார்டை வந்து ஆதார் நம்பரை வந்து இந்த BHIM ஆப்பில் வந்து லிங்க் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஆண்ட்ராய்டு ஆப்பு உங்களோட மொபைலில் வந்து இன்ஸ்டால் பண்ணிடணும். அதுக்கப்புறம் வந்து ஸ்வைப் பண்ணுற ஒரு கிட் ஒன்று வந்து பை பண்ணணும். அதை வந்து உங்களோட மொபைல் கூட வந்து கனெக்ட் பண்ணிக்கணும். அந்த கிட்டோட ரேட் பார்த்தீங்கன்னா வந்து 2000லேருந்தே கிடைக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ ஒன்ஸ் வந்து நீங்கள் இந்த செட்டப் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்ககிட்ட வந்து கஸ்டமர்ஸ் வந்து பை பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க வந்து அவங்களோட ஆதார் நம்பரை கொடுத்து ஸ்வைப் பண்ணி அவங்களோட அமௌண்ட்டை வந்து பே பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் வந்து அது மூலமாக வந்து ஒரு கமிஷன் வந்து ஏர்ன் பண்ணலாம். மந்த்லி வந்து நீங்கள் 300 ருபீஸ் வந்து இது மூலமாக வந்து ஏர்ன் பண்ணலாம். ஸோ இந்த ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா 6 மந்த் இருக்குது. ஸோ டோட்டலாக வந்து இந்த ஆஃபர் மூலமாக வந்து 1800 ருபீஸ் வந்து வரைக்கும் வந்து நீங்கள் வந்து இந்த ஆஃபர் மூலமாக ஏர்ன் பண்ணலாம். இது வந்து கண்டிப்பாக வந்து ஒரு சந்தோஷமான விஷயம்தான். இது மூலமாக என்ன ஒரு பெரிய அட்வான்டேஜ் கஸ்டமருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து உங்களோட கார்டை வந்து எடுத்துகிட்டு போடணும் அப்படின்ற அவசியம் இல்லை. உங்களோட கார்டு ஒர்க் ஆகலை அப்படின்ற மாதிரி அவசியம் இல்லை. நீங்கள் உங்களோட ஆதார் நம்பர், உங்களோட தம் இம்ப்ரெஷன் மூலமாக தான் வந்து பே பண்ண போகிறீங்க. ஸோ இதனால் வந்து உங்களோட கார்டை வந்து மற்றவங்க மிஸ்யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப சான்சஸ் வந்து கம்மியாக தான் இருக்குது. ஸோ இந்த ரெண்டு சான்சஸ் மூலமாக வந்து நீங்கள் இந்த BHIM app மூலமாக வந்து ஏர்ன் பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக வந்து இது தெரியாதவங்களுக்கும் வந்து இந்த இன்ஃபர்மேஷனை வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த ஆப் மூலமாக வந்து ஏர்ன் பண்ணுங்கள். இந்த ஆப்பையும் வந்து நம்ம ப்ரொமோட் பண்ணுவோம். டிஜிட்டல் இந்தியாவில் வந்து நம்மளோட பங்கும் வந்து இருக்கட்டும் அப்படின்றத சொல்லி வந்து இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.